ஹாய், எனக்கு வந்து இந்த டிக்டாக், மற்றது யூடியூப், ஃபேஸ்புக் பேஜ் இதில் எல்லாம் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அப்போல்லாம் போடும்போது எனக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் இருக்குல்லோ, ஸ்டாண்ட் இல்லை, என்ன சொல்கிற, ஃபோன் வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்ட் இல்லை. இவரோட வாங்கி தந்தவர் அது லோக்கல் உடைஞ்சிட்டுது, சரியா? அதுக்கு பிறகு இப்போ ஒரு 1 இயர் இருக்கும், இப்போ ஒரு 1 இயர் இருக்கும் அந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி அந்த ஸ்டாண்டில் தான் வீடியோ செய்து போடுறேன் நான், சரியா? எல்லாரோட வீடுகள்லையும் வந்து அந்த ஸ்டாண்ட் வந்து ஃபோன் வைக்கிறதுக்கு, நம்ம வீடியோ போடுறதுக்கு, கண்டென்ட் அப்படி அதுகளுக்கு தான் உதவும். ஆனால் எங்களோட வீட்டில் ஸ்டாண்ட் என்னத்துக்கு உதவுது தெரியுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஸ்டாண்ட் எங்களோட வீட்டில் எப்படியெல்லாம் உபயோகமாகுதுன்னு சொல்லி. நான் காசு கொடுத்து ஸ்டாண்ட் வாங்கினா பாருங்க, என் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறேன். என் பிள்ளையோட ஷூவை காய போட்டு வச்சிருக்கேன். உங்களோட வீடுகளெல்லாம் ஸ்டாண்ட் ஃபோன் வைக்கத்தானே உதவும் பார்த்தீங்களா? உங்களோட வீடுகளில் ஷூ காய போடுறதுக்கெல்லாம் உதவுது. ஸோ இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, சரியா?